டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க வாக்காளர் அடையாள அட்டை அளிக்க இயலாதவர்கள் பதினோரு வகையான அடையாள ஆவணங்களை காண்பித்து அவர்கள் வாக்குகளை பதிவு செய்து கொள்ளலாம் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதுகுறித்து தமிழக தேர்தல் துறை அதிகாரி புதன்கிழமை வெளியிட்டுள்ள குறிப்பிலிருந்து சில முக்கிய தகவல்கள். வாக்களிப்பதற்கு முன்பாக வாக்குச்சாவடியில் வாக்காளர்களின் புகைப்பட அடையாள அட்டையை காண்பிக்க வேண்டும். இந்த அட்டையை அளிக்க இயலாதவர்கள் பதினோரு வகையான ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை காண்பித்து வாக்களிக்கலாம். அதன்படி கடவுச்சீட்டு, ஓட்டுநர் உரிமம், மத்திய மாநில அரசுகளின் பொதுத்துறை நிறுவனங்கள் அல்லது வரையறுக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்களால் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய பணி அடையாள அட்டைகள், புகைப்படத்துடன் கூடிய வங்கி அஞ்சலக கணக்கு புத்தகங்கள், வருமான வரி நிரந்தர கணக்கு எண் அட்டை, தேசிய மக்கள் தொகை பதிவேட்டின் கீழ் இந்திய தலைமை பதிவாளரால் அளிக்கப்பட்ட ஸ்மார்ட் அட்டை, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்ட பணி அட்டை, தொழிலாளர் நல அமைச்சக திட்டத்தின் கீழ் அளிக்கப்பட்ட மருத்துவ காப்பீட்டு ஸ்மார்ட் அட்டை, புகைப்படத்துடன் கூடிய ஓய்வூதிய ஆவணம், நாடாளுமன்ற சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள அலுவலக அடையாள அட்டை, ஆதார் அட்டை ஆகிய பதினோரு ஆவணங்கள் மூலமாக உங்களுடைய வாக்குகளை நீங்கள் அளிக்கலாம். தேர்தல் ஆணையத்தால் புகைப்பட வாக்காளர் அடையாள அட்டை தொடர்ந்து அளிக்கப்படும். ஆனாலும் இந்த அட்டை மட்டுமே தேர்தலில் வாக்களிப்பதற்கான ஆவணமாக கருதப்படாது. வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டையை வைத்திருப்பதால் மட்டும் ஒரு வாக்காளர் தனது வாக்கை செலுத்திவிட முடியாது. அவரது பெயர் வாக்காளர் பட்டியலில் கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்று தமிழக தேர்தல் துறை தனது அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.